என் பேர் ராமசாமிங்க. நாங்கள் வந்து கொங்கு கிராமிய கலைக்குழு மூலிமா இந்த கும்மியாட்ட நிகழ்ச்சியை கடந்த ஐந்தாறு வருடங்களாக நடத்திட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஆசிரியை திரு திருமதி ஈஸ்வரி ஈஸ்வரன், ஒருங்கிணைப்பாளர் திருமதி அக்கா, அப்புறம் நிறைய மக்களுடைய ஒருங்கிணைப்போட இந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருக்கிறோம். இது சூலூர் ஒன்றியம் சுல்தான்பேட்டையில் இது வந்து எட்டாவது அரங்கேற்றம். மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக பழக்கி குழந்தைகளுக்கு ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு பழக்கி இங்கே வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து கிராமிய கலையில் வரக்கூடிய வள்ளி கும்மி இசை நிகழ்ச்சியை இங்கே பழகிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்மளுடைய பண்டைய கால முறைப்படி நடக்கக்கூடிய ஜமாப் இசை நிகழ்ச்சியும் எல்லாத்துக்கும் பழக்கிட்டு அந்த கலையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஜமாப் இசை குழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய காவடி ஆட்டம், ஒயிலாட்டம் இது கூடலாம் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கக்கூடிய கலைங்க. அந்த கலையிலேயே பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இறைவனை வந்து எப்படியெல்லாம் நம்ம கும்பிட்றோம், அப்புறம் நாமெல்லாம் எப்படி இயற்கையான முறையில் என்னென்னலாம் நம்ம வாழ்வோடு ஒன்றி இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த ஜமாப் ஆசனத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். இதெல்லாம் வந்து இயற்கையான முறையில் அந்த மக்களுக்கு, விளையாடக்கூடிய குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஆக்குனது. இது வந்து இதை நம்ம ஆடும் பொழுது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆடும் பொழுது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வகையான நரம்புகளும் வேலை செஞ்சு நம்மளுக்கு உடம்புல எந்த வியாதியும் இல்லாத மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகுதுங்க. இதை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் செய்கிறதுக்கு இந்த உழவன் அமைப்பு, சுல்தான்பேட்டையை சேர்ந்த உழவன் அமைப்பு மற்றும் ரோட்டரி தூத்துக்குடி ஆகிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இது சந்திராபுரத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கடுத்து இந்த சுல்தான்பேட்டை இந்த திடலில் விஜய் கணேஷ் மகாலில் வந்து இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்துக்கு ஆண்டவனோட அருளாலும் அனைத்து மக்களுடைய ஒருங்க ஒத்துழைப்பாலும் இந்த நிகழ்ச்சியானது இன்னைக்கு நல்ல விதமாக நடந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், இதுக்காக பாடுபட்ட பின்னால் நின்று வேலை செஞ்சவங்க, முன்கள பணியாளர்கள் மற்றும் அதுக்காக பின்னாடி இருந்து நிறைய சப்போர்ட்டுகளும் ஃபினான்சியலாக மற்றும் அது இல்லாமல் உடல் உழைப்பு அனைத்தையும் கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது இல்லாமல் இந்த கொங்கு கிராமிய கலைக்குழு வந்து மேன்மேலும் இது மாதிரி நிறைய இடங்கள்ல நாங்கள் பழக்கிறோம். அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்ல விதமான செய்திகளையும் நல்ல விதமான செயல்களையும் நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. எங்களுடைய ஆசிரியை அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கும் பழக்கிறாங்க. அவங்க எல்லாரும் மக்கள்லாம் ஆடுறது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
இந்த பயிற்சிக்கு பணம் ப- இந்த பயிற்சிக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ ஃபீஸுன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்குறீங்களா இல்லையா?
நாங்கள் பயிற்சிக்கு வந்து எந்த கட்டணமும் வாங்குறது இல்லைங்க. இது வந்து ஒரு சேவையாக தான் செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
சேவையாக செஞ்சிட்ருக்கீங்க. யார்கிட்ட ப பணம் வாங்காமல் இலவசமாக பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
எல்லா பக்கம் போய் எல்லாம் பண்ணுறீங்க.
எல்லா பக்கம் போய் இலவசமாக தாங்க இருக்கு.
ஆ சரி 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 சரி.
இது வந்து இந்த கலையை காப்பாற்றணுங்கிறது மட்டும்தான் எங்கள் நோக்கமாக இருக்குதோ ஒழிய, அது காசு பணங்கிறது அதுக்கு அப்பாற்பட்டது.
ஆ அதான் அதான்.
இது காசு பணத்துக்காக இதை செஞ்சோம்னா ஒரு கலைக்கு செய்யற ஒரு மரியாதையே இருக்காது.
நன்றிங்கம்மா. ஒரு
அதனால நாங்கள் அதை வந்து முறையாக கற்றுக் கொடுக்கறது வந்து எந்த கட்டணமும் இல்லாமல் கற்றுக் கொடுக்கணுங்கிறது மட்டும்தான் எங்கள் ஆசை. இறுதி வரைக்கும் அப்படித்தான் பண்ணுவோம்.
சரி, ஓகேங்க. நீங்கள் எதாச்சும் பேசுகிறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். சுல்தான்பேட்டை, கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் வாரப்பட்டி பஞ்சாயத்து சுல்தான்பேட்டையில் இன்னைக்கு வந்து கொங்கு கிராமிய கலைக்குழு மெட்டுவாய் அவங்க சார்பாக வந்து கடந்த மூணு மாதங்களாக வந்து நம்ம கடுமையான பயிற்சி மேற்கொண்டு வள்ளி கும்மி ஆட்டம் மற்றும் ஜமாபாட்ட பயிற்சிகள் மேற்கொண்டு இன்னைக்கு வந்து இறுதியான நாளாக இன்னைக்கு ஸ்ரீ கணேஷ் மகால் சுல்தான்பேட்டையில் அரங்கேற்ற விழாவானது சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு விழா வந்து முதல் கட்டமாக வள்ளி கும்மி ஆட்டம் முடிஞ்சு இப்போ அடுத்தது ஜமா பாட்டத்துக்குள்ளே போகிறோம். இதுக்கு இதுக்கு ஒரு பெரிய உழைப்பு இருந்ததுங்க பின்னால். உழவன் சமூக சேவை மையம் சுல்தான்பேட்டை, ரோட்டரி வின் சிட்டி சுல்தான்பேட்டை மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாம் இணைஞ்சு இந்த கலையை வந்து நம்ம ஊர் மக்கள், குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினர்களுக்கும் கொண்டு செல்லணுங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து முன்னெடுத்து எல்லாம் கலந்து ஒரு முடிவெடுத்து இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சோங்க. ஆண்டவனின் அருளால் நல்லபடியாக பயிற்சி வகுப்புகள் முடிஞ்சு இன்னைக்கு வந்து அரங்கேற்றமும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருதுங்க. இதுக்கு வந்து உதவி செய்த பல வகையான உதவிகள் வந்ததுங்க. குடிநீராகட்டும், மின்னாகட்டும், நிலமாகட்டும், பயிற்சி இடங்களாகட்டும், களங்களாகட்டும், இன் இந்த நிமிடம் வரைக்கும் பல பேர் பல வகையாக உதவி செஞ்சதுக்கு எங்களது உழவன் சமூக சேவை மையத்தின் சார்பாகவும், கொங்கு கொங்கு கிராமிய கலைக்குழுவின் சார்பாகவும், எங் சுல்தான்பேட்டை ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார் நீங்கள் பேசுகிறீங்களா? யாராச்சும் பேசுகிறீங்களா? வாங்க வாங்க வாங்கம்மா.